மறைந்த முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆர். நினைவு தினத்தை முன்னிட்டு மெரினாவில் உள்ள அவரது நினைவிடத்தில் சசிகலா அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுகவிற்கு எதிரான மக்களின் மனநிலையை தங்களுக்கு சாதகமாக மாற்றி காட்டுவதாகவும் பொறுத்திருந்து பாருங்கள் எனவும் தெரிவித்தார். மேலும் அதிமுக மீண்டும் ஒன்றிணையுமா என்ற கேள்விக்கு நல்லது நடக்கும் என்றும் சசிகலா பதிலளித்தார்.
நீங்க சொல்ற மாதிரி ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அது அதிமுக கல்டிவேட் பண்ணுது, அதிமுக அதை நோக்கி நகருதா இல்ல?
இல்லை, நீங்கள் கல்டிவேட் பண்ணுறது தானே என்னோட வேலை. நான் தான் அதை செய்வேங்கிறேனே. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க, செஞ்சு காட்டுறேன். ஏன்னா எங்களுடைய இருபெரும் தலைவர்களோட மனசு எப்படின்னா ஏழை எளியவங்க பக்கம்தான் இருக்கும் எப்போதும். அவங்கெல்லாம் இப்போ ரோட்டில் நிற்கிறாங்க, எதுவுமே நீங்கள் செய்யலை. வேற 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 நிச்சயமாக நல்லது நடக்கும்.
மீண்டும் நால்வரும் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா மேடம்?
எங்கள் தலைவர்களுடைய ஆசை எங்களுக்கு எப்போதும் இருக்குது. நிச்சயம் நல்லது நடக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.